கர்த்தராகிய யெகோவாவுக்கு ஸ்தோத்திரம். ஷலோம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வருவதற்கு நன்றி. சரிங்களா? கொஞ்ச நாளாகவே நம்ம கிரேட் எக்ஸடஸ், அதாவது ரெண்டாம் யாத்திரை குறித்து நம்ம பார்த்து வருகிறோம். இந்த ரெண்டாம் யாத்திரை குறித்து பார்க்காதவங்க, அது என்னன்னு தெரியாதவங்க, கிரேட் எக்ஸடஸ் இன்ட்ரடக்ஷன் வீடியோவும் பார்ட் 1 வீடியோவும் இருக்குது, அந்த வீடியோ பார்த்துருங்க. அதுக்கப்புறம் ரகசிய வருகை இல்லை அப்படின்ற ஒரு வீடியோவும் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. எல்லா லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கடைசி காலத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த கடைசி காலத்தில் இந்த கிரேட் எக்ஸடஸ் குறித்து நீங்கள் படிச்சிருப்பீங்க, தியானிச்சிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். தேவன் எல்லார் மேலேயும், மாம்சமான யாவர் மேலேயும் தன் ஆவி ஊற்றுவேன்னு அவர் வாக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்படி தேவன் வாக்கு கொடுத்த தேவன் அதை செய்து கொண்டு தான் வருகிறாரு. அவர் என்ன செய்கிறாரு இதை குறித்து நீங்கள் தியானிச்சிருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். தேவன் அந்த காரியங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தால் நீங்கள் கொமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது குறித்து நம்ம இன்னும் அதிகமாக படிக்கலாம். எனக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த கடைசி காலங்களில் ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க. ஒன்று தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய முத்திரையை பெற்று அவருக்கு கீழ்ப்படுகிற ஒரு பிள்ளைகள். மற்றவங்க எல்லாருமே அந்தி கிறிஸ்துவின், அதாவது சாத்தானுடைய ராஜ்யத்துக்குள்ளாக போகிற ஜனங்கள். இந்த கடைசி காலத்தில் அந்த அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்பதாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். தேவன் போல பிசாசுனால சாத்தானால ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. அவன் வந்து எல்லாரையும் கட்டுப்படுத்தணும்னு விரும்புகிறவன். அந்த ஆட்சியில் எல்லாரையும் கட்டுப்படுத்தணும்னு விரும்புகிற ஒருத்தன். அவன் தான் மேலே இருக்கணும், அவனை தான் எல்லாரையும் ஆராதிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தன். அப்போ அவனுக்கு கண்காணிப்பு தேவை. அவன் எல்லாத்தையும் கண்காணிக்கணும்னு நினைக்கிறேன். அது இதற்கு அவன் பயன்படுத்துகிற ஒரு டூல் தான் இன்டர்நெட், இணையதளம். அதுக்கு ஒரு வலைத்தளம்ன்ற பேர் கூட இருக்குது. அந்த சிலந்தி பூச்சின் வலை போல் எல்லாத்தையும் அது உள்ளுக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கிறான். எல்லாரும் மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. அந்த நேரத்தில் அவன் எல்லாத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளாக கொண்டு வந்த பிறகு கொடுக்குற முத்திரையை பெற்றுக்கொண்டவர்கள் மட்டும்தான் வாங்க முடியும், விற்க முடியும். மற்றவங்க எல்லாருமே மாட்டிட்டு தான் முழிக்கணும். சரிங்களா? இதற்கு அவன் பயன்படுத்துகிற அந்த ஒரு டூல்ஸ் என்னதுன்னா ஸ்மார்ட். நீங்கள் எல்லாமே ஸ்மார்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனு, டிவி, ட்ராவலிங்கு, இது எல்லாமே ஸ்மார்ட் இருந்துச்சுன்னா அதில் எல்லாமே கண்காணிக்கப்படுகிற ஒரு காரியம். இன்னொன்று கட்டுப்படுத்திக்கிறப்படுகிற ஒரு காரியமும் கூட. சரிங்களா? உங்கள் ஃபோனை அவன் கட்டுப்படுத்த முடியும், ஃபோனில் எல்லாமே செய்ய முடியும். ஃபோன் இல்லாத ஒரு வாழ்க்கை கூட இப்போ வாழ்கிறது கஷ்டமான ஒரு கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஃபோன் இல்லாமல் வாழ முடியாது என்ற ஒரு வாழ்க்கையை அவன் வடிவமைச்சிட்ருக்கிறான். சரிங்களா? முந்தி ஃபோன் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். ஆனால் இப்போ ஃபோன் இல்லாமல் ட்ராவல் பண்ணுறதோ பொருள்கள் வாங்குறதோ எல்லாமே கஷ்டமாயிட்டு இருக்குது. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக காரியங்களை அதற்கு நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்கான். காதுள்ளவன் கேட்குறவன் நான் ரொம்ப ஷேர் பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ இந்த கடைசி காலத்தில் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, தேவன் அவருடைய ஜனங்களை ஒன்று சேர்த்து கொண்டு வருகிறார். அவர் என்ன செய்ய போகிறார், எப்படி இதற்கெல்லாம் தப்பிக்கிறது என்ற காரியங்களை வெளிப்படுத்திட்டு வருகிறார். அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு வருகிறோம். ஏன் இப்போ நம்ம தோரா செய்யணும், இப்போ ஷபாட் ஃபீஸ்ட் எல்லாமே செய்யணுன்ற ஒரு வீடியோ இருக்குது, அதையும் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆவிக்குரியவன் சகல காரியத்தையும் நிதானிக்கிறான். ஆவிக்குரியவனுக்கு ஆவிக்குரிய காரியங்கள் வெளிப்படுத்தப்படும். சரிங்களா? மாம்சத்தில் இல்லாதபடி நம்ம ஆவிக்குரியவர்களாக இருக்கணும். நம்ம அந்த காரியங்களை நம்ம உற்று பார்க்கலாம்.
கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம பிசாசு செய்கிற காரியங்களையும் அந்த கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்குள்ளான காரியங்களையும் எப்படி அவன் செய்கிறான்ற காரியங்களை நம்ம அடுத்தபடி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நீதிமான் வருகிற ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதையோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறான். சரிங்களா? அப்போ நீதிமான் ஆபத்தை பார்த்து தப்பிக்கிறான். அப்போ நம்ம ஆபத்து வருதுன்னு நம்ம பார்க்கணும், நம்ம தப்பிக்கணும். பார்க்கலன்னா நம்ம பேதை. சரிங்களா? அப்போ பேதை தான் நெடுக போய் அவர் தான் நேராக போய் மாட்டிக்குவார். அந்தமாரி இல்லாதபடி நம்ம சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருக்கணும் யெகோஷா சொல்லியிருக்கிறார்ல. அப்போ நம்ம அந்த வினா, அந்த ஞானம் உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். சரி, இப்போ நம்ம இன்னைக்குள்ள வீடியோக்கு நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு சில வசனங்கள் நான் வாசிக்க போகிறேன், சில அதிகாரங்களை வாசிக்க போகிறேன். முந்தில ஏசாயா புத்தகம் வாசிக்கும் பொழுது எனக்கு புரியாது. ஆனால் இப்போ தேவனுக்கு இந்த காரியங்களை வெளிப்படுத்தும் பொழுது ஏசாயா புத்தகம் பிகம் அ லைஃப். அது ரொம்ப விசேஷமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது படிக்கும் பொழுது, யெகோவா இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறாருன்னு. அப்போ நம்ம படிக்கும் பொழுது இந்த கான்டெக்ஸ்டில் படிங்க, கிரேட் எக்ஸடஸ் கான்டெக்ஸ்டில் படிங்க. உலகமெங்கும் சிதறியிருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் கூட்டி சேர்க்கப்படுகிறார்கள். அவர்களோடு கூட அந்நிய புறஜாதி மக்களும் கூட சேர்ந்து வருகிறார்கள். அதாவது டயஸ்போராவில் இருக்கிறவர்கள், தொலைந்து போன இஸ்ரவேல் ஜனங்கள் மீண்டும் சேர்க்கப்படுகிறார்கள். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கிலும் சேர்க்கப்படுகிறார்கள். அவர்களோடு கூட அந்நிய ஜனங்களும் புறஜாதி மக்களும் இஸ்ரவேலில் இணைக்கப்பட்டு சேர்ந்து வருகிறார்கள். இதுதான் கிரேட் எக்ஸடஸ் கேதரிங்கும் கிரேட் எக்ஸடஸும். சரிங்களா? அந்த ஏங்கல்ல நீங்கள் இந்த வசனங்கள்லாம் படித்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். முதலாவது ஏசாயா 35ஆம் அதிகாரம், முழு அதிகாரமும் இந்த ஏங்கல்ல படித்து பார்ப்போம், உங்களுக்கு புரியும். ஓகேவா? வசனம் 1. வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் யெகோவாவுடைய மகிமையையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். அப்போ அதாவது ஏன் வனாந்திரமும் வறண்ட நிலமும் செழிக்கும், எது ஏன் சந்தோஷப்படும்னா, இந்த வனாந்திரமும் இந்த வறண்ட நிலத்திலையும் அவருடைய ஜனங்கள் நடந்து வருவாங்க. இஸ்ரவேல் ஜனங்களும் புறஜாதி மக்களும் நடந்து வரும் பொழுது அது சந்தோஷப்படுதான். மகா மேன்மையுள்ள தேவனுடைய திட்டத்துல எனக்கும் ஒரு பங்கு இருக்கு. அந்த வனாந்திரம் ரொம்ப சந்தோஷப்படுதான். அந்த வனாந்திரத்துல தேவன் நடந்து போகும் பொழுது பாதையை அங்க உருவாக்குவார். சரிங்களா? அதனால தான் சந்தோஷப்படுதான். அடுத்து பாருங்க, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்காலை பலப்படுத்துங்கள். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்றும் சொல்லுங்கள். இப்போ பயப்படுகிறவங்களை பார்த்து நம்ம எப்படி மலைக்கு ஓடி போகிறது, மலைக்கு காட்டில் எப்படி இருக்கிறது, அங்கே பாம்பு இருக்குமே, அங்கே பூச்சி இருக்குமே, எப்படி இருக்கணும் அப்படி சில பேர் பயப்படுறாங்களே. அந்த பயப்படுறவங்களை பார்த்து பயப்படாதீங்க, தேவாதி தேவன் அவர் நம்ம கூட வராரு, அவர் ஏஞ்சல்ஸை அனுப்புவார். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி முதல் யாத்திரையில் அந்த எக்ஸடஸில் இருக்கும் பொழுது எப்படி பாதுகாக்கப்பட்டார்களோ, மேகஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தப்பட்டார்களோ, பாதுகாக்கப்பட்டார்களோ, அதை விட மேன்மையான காரியங்களை தேவன் இரண்டாம் யாத்திரையில் செய்ய போகிறாரு. சந்தோஷமாக போகலாம்.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் டைம், இது ஒரு எக்ஸைட்டிங் டைம், இந்த ஒரு சந்தோஷமான நேரத்தில் நம்ம சந்தோஷமாக போகலாம், பயப்படவே வேணாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. 5ஆம் வசனம், அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். அப்பொழுது முடவன் மானை போல குதிப்பான், ஊமையன் நாவும் கெம்பீருக்கும். வனாந்திரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளுமாகும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொருகையும் நாணலும் உண்டாகும். அங்கே பெரும் பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. குருடர்கள் பார்ப்பாங்க, செவிடர்கள் கேட்பாங்க, ஊமையர்கள் பேசுவாங்க, நடக்க முடியாதவர்கள் எல்லாருமே நடந்து வருவாங்க. அந்த இடத்துல ஒரு ஹீலிங் இருக்கும். ஏன்னா தேவன் அவருடைய ஜனங்களை கூட்டி சேர்ந்து கொண்டு வருகிறார். அவருடைய பிரைட், அவருடைய மணவாட்டி பாபிலோன் சிஸ்டத்திலிருந்து வெளியாக்கி, அந்த பாபிலோன் சிஸ்டத்தில் கலங்கடிக்கப்படாதபடி அவங்களை பாதுகாத்து வெளியாக்கி கொண்டு போகிறாரு. இந்த ஜேர்னியில் அவருடைய மணவாட்டி எல்லாரும் சேர்ந்து வரும்பொழுது யெகோஷாவுடைய வருகையில் போய் நம்ம அங்கே போய் நிற்போம். சரிங்களா? அவர் அவ்வளோ பாதுகாக்கிறார், பாதுகாத்து கொண்டு வருகிறார். அந்த இடத்துல வனாந்தரத்தில் தண்ணி இருக்கும், சாப்பாடு கொடுக்குறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை மன்னாவினால போஷித்த தேவன். அந்த இடத்துல பாம்புலாம் இருக்காது. அந்த இடத்துல ஒரு பெரும் பாதையை உருவாக்குறாராம். பாதையில் நம்ம நடந்து போகணும், கிங்ஸ் ஹைவே அப்படின்னு நீங்கள் படித்து பாருங்கள். சரிங்களா? ஓகே. அடுத்து அந்த இடத்துல தீட்டுள்ளவன் போக மாட்டான். அப்போ யார் தீட்டுள்ளவன், யார் அன்கிளீன் பர்சன்? அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படியாமல் அவர் சொன்னதை செய்யாமல் இருக்கிறவர்கள் அன்கிளீன் பர்சன். எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு யெகோவா வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அவர் மனம் மாறிக்கிற தேவன் அல்ல. ஒரு வாட்டி சொன்னால் சொன்னது தான். அப்போ அவருக்கு கீழ்ப்படியாதவர்கள் அன்கிளீன் பர்சன், தீட்டுள்ளவனாக இருக்கிறான். அவன் நடந்து வரமாட்டான். ஏன்னா அவங்களுக்கு புரியாது, இதெல்லாமே புரியாது. இன்னொன்று, நான் எப்படி காட்டுக்கு போகிறது, எனக்கு காணா போயிடுவேனே, பயமாக இருக்கே அப்படி சொன்னால் கூட யாருமே திசை கெட்டு போவதில்லை, யாருமே காணா போக மாட்டாங்க. அப்போ நம்ம இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, எப்படி நம்ம காட்டில் வனாந்தரத்தில் நடந்து போகிறது, மலையில் எப்படி தங்குறது, அதுக்கான காரியங்களை நம்ம படிக்கணும். கம்பஸ் பார்க்குறது, மேப்பு பார்க்குறது. ஏன்னா அந்த நேரத்தில் ஃபோன் பாய்க்க முடியாது, ஜிபிஎஸ் பாய்க்க முடியாது, டெக்னாலஜி இல்லாமல் பயன்படுத்துறது, அப்படியான காரியங்களை நம்ம லேர்ன் பண்ணணும். சரிங்களா? ஹண்டிங், ஃபிஷ்ஷிங், கேம்ப் செய்கிறது, டென்ட்டு போட்டு தங்குறது, கூடாரம் அமைச்சு தங்குறது, நடக்கிறது, கிளைம்பிங், ராக் கிளைம்பிங், அந்த மாதிரியான காரியங்களை நம்ம இப்பொழுதே நம்ம பழக்கிக்கொள்ளணும். இதுதான் கூடார பண்டிகையில் தேவன் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டு வருகிற காரியம். ஒவ்வொரு வருஷமும் 7 நாள் கூடாரம் போட்டு தங்கணுன்ற தேவன் கட்டளை கொடுத்ததுக்கான ஒரு காரணம். நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஒரு காரணம் இதெல்லாமே நம்மளே பழக்கு வைக்கிறார். வருஷந்தோறும் நம்மளே பழக்கு வைக்கிறார். தேவனுடைய ஞானம் அபரிதமானது, அவருடைய ஞானம் அவ்வளவு பெரியது. அப்போ அவர் எல்லாமே பிளான் பண்ணி தான் எல்லாமே செய்கிறாரு. சரிங்களா? அப்போ நம்ம இதெல்லாமே பழகி கொண்டு வருகிறோம். அடுத்து 9வது வசனம், அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்ட மிருகம் அங்கே போவதும் இல்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது. மீட்கப்பட்டவர்களே அதிலே நடப்பார்கள். யெகோவாவால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போம். ஆமேன். நம்ம அந்த பிரயாணத்தில் அந்த காட்டில் நம்ம போகும் பொழுதோ, கேஃபில் இருக்கும் பொழுதோ, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு இருக்கும், துஷ்ட மிருகங்கள் வராதுன்னு தேவன் கொடுக்குற ஒரு ப்ராமிஸ், ஒரு வாக்குத்தத்தம். சரிங்களா? ஓகே, இந்த வசனம். அடுத்த வசனம் நமக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு வசனம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் கடைசி வசனம். யெகோவாவுக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். பாருங்க, இந்த வசனம் அழகா சொல்லுது. எல்லாரும் நடந்து வருவாங்க, ஓடி வருவாங்க. இது ஒரு ஜேர்னி. இந்த ஜேர்னியில தேவனுக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் புது பலன் கொடுக்குறாராம். அவங்க நடந்து வருவாங்களே, எத்தனை நாள்னு தெரியாது. ரெவலேஷன் நம்ம பார்த்தோம்னா அந்த இஸ்திரிக்கு தேவன் 1260 நாள் அளவும், அதாவது 3.5 வருஷ நாளளவும் வனாந்திரத்தில் ஒரு இடத்த ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறான்னு நம்ம வாசிக்கிறோம். ஓகே, அந்த டைமிங் குறித்து, இந்த வெளிப்படுத்தின விஷயத்தை குறித்து நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோ நான் சொல்கிறேன். யெகோவாவுக்கு சித்தமானால் அதை நம்ம படிக்கலாம். நிறைய காரியங்கள் அதில் இருக்குது. அப்போ ஏறக்குறைய ஒரு 3.5 வருஷம் நம்ம ஜேர்னியில் இருப்போம். அதுக்கு முன்பதாக ஜேக்கப்ஸ் ட்ரபிள் அப்படின்னு ஒரு காரியங்களும் இருக்குது. அதை குறித்து நம்ம படிக்கணும். வேறு ட்ரிபுலேஷன் டைம் வேறு, ஜேக்கப்ஸ் ட்ரபிள் அது வேறு. சரிங்களா? ஓகே, அப்போ இதுக்கெல்லாமே நம்ம இந்த காலத்தை ஆராய்கிற அறிவினால் இதை படித்து நிதானித்து அதுக்கான ஆயத்தங்கள் நம்ம செய்ய வேண்டும். இந்த வசனம் நம்ம படித்தோம். யெகோவா காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல எழும்புவார்கள். ஓகே, அடுத்த வசனம் பாருங்க, 41ஆம் அதிகாரம் 1வது வசனம். தீவுகளே, எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள், ஜனங்கள் தங்கள் பெலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேசக்கடவர்கள், நாம் ஒருமிக்க நியாயசனத்துக்கு முன்பாக சேருவோம். ஆமீன். இந்த அதிகாரம் முழுவதுமாக படித்து பாருங்க. சரிங்களா? 40ஆம் அதிகாரமும் 41ம் முழுமையாக படித்து பாருங்க. ஏன்னா முன்பதாக ஏசாயா எழுதும் பொழுது அந்த அதிகாரங்கள், வசனங்கள், அந்த நம்பர்ஸ் இல்லை, அந்த எண்ணிக்கை இல்லை, அது பின்பு சேர்க்கப்பட்டது. இதெல்லாமே நம்ம ஒரு ஸ்க்ரோலாக, ஒரு சுருளையின் புத்தகமாக நம்ம படிக்கணும். சரிங்களா? ஓகே, இந்த வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம். இதோட கான்டெக்ஸும் கிரேட் எக்ஸோடஸ் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அடுத்த வசனம் நம்ம வாசிக்கலாம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் நமக்கு தெரிஞ்ச ஒரு வசனம் தான். 1ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய யெகோவா சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. 5ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன்.
பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன். நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கே நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். கண்களிருந்தும் குருடாயிருக்கிற ஜனத்தையும் காதுகளிருந்தும் செவிடராயிருக்கிறவர்களையும் புறப்பட்டு வர பண்ணுங்கள். சகல ஜாதிகளும் ஏகமாய் சேர்ந்து கொண்டு சகல ஜனங்களும் கூடி வரட்டும். இதை அறிவித்து முந்தி சம்பவிப்பவைகளை நமக்கு தெரிவிக்கிறவன் யார்? கேட்டு மெய்யென்று சொல்லக்கூடும்படிக்கு அவர்கள் தங்கள் சாட்சிகளை கொண்டு வந்து யதார்த்தவான்களாய் விளங்கட்டும். நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று யெகோவா சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. நானே யெகோவா, என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. ஆமென். இங்க பாருங்க, இங்க தெளிவா போட்டிருக்குது. இது இந்த வசனங்கள், அதாவது தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோட இருப்பேன், தண்ணீர் உன் மேலே புரளுவதில்லை, அக்கினியில் நடந்தாலும் வேகாதிருப்பா. இந்த வசனங்கள் கிரேட் எக்ஸசைஸை குறித்து வருகிறது. ஜனங்கள் வனாந்தரத்திலையும் தண்ணீர்களையும் ஆறுகளிலும் காடுகளிலும் நடந்து வருவாங்க. அந்த நேரத்தில் எந்த ஒரு ஆபத்தும் உன்னை சூழாதுன்னு தேவன் வாக்கு கொடுக்கிறார். இந்த காரியங்களை முன்பதாகவே அறிந்து மக்களுக்கு சொல்லுகிறவர்கள் யார்? நீங்களும் நானும் தான். தேவன் நம்மை தான் பயன்படுத்துகிறார். இதை குறித்து மற்றவங்களுக்கு சொல்லுங்க. ஏசாயா புத்தகத்திலிருந்து மல்கியா வரைக்கும் அநேக தீர்க்க தரிசனங்கள் எழுதப்பட்டிருக்குது. இதை குறித்து படிங்க. தேவன் உங்களுக்கு இந்த காரியங்கள் குறித்து வெளிப்படுத்துவார். இதை குறித்து மற்றவங்களுக்கு சொல்லுங்க, போதிங்க. நமக்கு காலம் ரொம்ப சமீபமாக இருக்கிறது. தேவன் அவருடைய ஜனங்களை கூட்டி சேர்த்து கொண்டு வருகிறார். இதை குறித்து சொல்லுகிறவன் யாருன்னு நம்ம அங்கே படித்தோம்ல, நீங்களும் நானும் தான் அவருக்கு சாட்சிகளாய் இருக்கணும். ஆமீன். அடுத்த ஒரு வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம், ஏசாயால தான் இருக்குது. 49ஆம் அதிகாரம். ஏசாயா 49ன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு வசனம். 15ஆம் வசனத்துல எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச வசனம். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தில் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன் இருக்கிறது. ஆமீன். இந்த வசனம் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு வசனம், அருமையான ஒரு வசனம். தேவன் நம்மளே மறக்கவே மாட்டார் அப்படின்று நம்மளை ஆற்றி தேற்றுகிற ஒரு வசனம். இந்த வசனத்தை தேவன் எப்போ கொடுக்குறாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் தொலைந்து போய் நிறைய இடத்துல இருக்கிறாங்க, சிதறி இருக்கிறாங்க. அவங்கள ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை மறக்க மாட்டேன், உன்னை கூட்டி கொண்டு சேர்ப்பேன்ற ஒரு வாக்கு கொடுக்குறார், ஒரு நம்பிக்கையை கொடுக்குறார். அதுதான் கான்டெக்ஸ்ட். இந்த கான்டெக்ஸ்டில் நீங்கள் படித்து பாருங்கள். தேவன் கடைசி காலத்தில் அவருடைய ஜனங்களை கூட்டி சேர்க்கிறாராம். அவர் கூட்டி சேர்க்கும் பொழுது அவர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு, அவர்களுக்கு வேண்டிய வழியை ஆயத்தப்படுத்துகிறார், ஆகாரத்தை கொடுக்கிறார். அவர்களை எப்படியாவது இந்த பீஸ்ட் சிஸ்டத்திலிருந்து வெளியாக்கணும், மிருகத்தின் முத்திரையிலிருந்து வெளியாக்கணும், பாதுகாக்கணும் என்று தேவன் அநேக காரியங்களை செய்து வைத்திருக்கிறார், அநேக ஆயுத்தங்களை செய்து வைத்திருக்கிறார், அநேக காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ஆனால் இந்த காரியங்கள் எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கிறது, மக்களால் மறைக்கப்படுகிறது, உதாசீனப்படுத்தப்படுகிறது. தேவன் அவருடைய ஜனங்களை கூப்பிடுறாரு. ஒரு கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல தேவன் அவர்களுடைய ஜனங்களை கூட்டி சேர்த்து கொண்டு வருகிறார். இந்த காலகட்டத்தில் யார் அதற்கு பதில் கொடுத்து நான் வரேன், நான் மற்றவங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறவர்கள் இருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது குறித்து படிங்க. தேவன் உங்களுக்கு இந்த காரியங்களை குறித்து வெளிப்படுத்துவார், தரிசனங்களை கொடுப்பார், சொப்பனங்களை கொடுப்பார். இன்னும் நிறைய படிங்க, நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்கள், கேள்விகள் கேளுங்க, சேலஞ்ச் பண்ணுங்கள், அத்தாரிட்டியை சேலஞ்ச் பண்ணுங்கள். ரகசிய வருகைன்னு இருக்கிறவங்கக்கிட்ட வாதாடுங்க. சண்டை போடுறதுக்கு நான் சொல்லலை, சத்தியம் சத்தியமாக வெளிப்படுத்தப்படணும். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வேண்டுகோள். நிறைய படிங்க, ஜெபம் பண்ணுங்க, கேள்விகள் கேளுங்க. ஆவிக்குரியவன் சகல காரியத்தையும் நிதானிக்கிறான். சகலத்தையும் டெஸ்ட் பண்ணணும், சோதித்து அறிந்து கொள்ளணும்னு பவுல் சொல்கிறாரு. இதை டெஸ்ட் பண்ணுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களோட வெளிப்படுத்துவார். தொடர்ந்து இணைந்திருப்போம். இன்னும் நிறைய காரியங்கள் குறித்து நம்ம பேசலாம், நம்ம படிக்கலாம். யெகோவா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.